செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். அண்மைய நாட்களில் கைதுகள் தொடர்பிலும் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பிலும் அரசினுடைய நடவடிக்கைகளும் நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வைகளும் அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் Pillayan அவர்களினுடைய கைதின் பின்னர் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது? நீதிபதி ஒருவர் Pillayan அவர்களை சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலைகள் எல்லாம் எவ்வாறு நிகழ்ந்திருக்கின்றன என்பது தொடர்பில் சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தொடர்பிலும் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். இவ்வருடம் ஏப்ரல் எட்டாம் தேதி tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் Pillayan சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்க போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி. அதன் பின்னர் அவர் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அளவில் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டார். கொழும்பில் இருந்து வந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிறப்பு அணியினர் தான் அந்த கைதினை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த கைதின் பின்னர் கைதுக்கான பல காரணங்கள் பேசப்பட்ட நிலையில் அதன் பின்னர் கைதுக்கான காரணம் அரசு தரப்பால் தெளிவுபடுத்தப்பட்டது. முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தல் காணாமலாக்குதல் தொடர்பில் Pillayan அவருடைய கைது இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதன் பின்னிட்ட நாட்களில் ஓரிரு மாதங்களின் பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இன்னும் ஒரு கருத்தையும் கூறியிருந்தார். அவர் கூறிய கருத்திலே குறிப்பிட்டிருந்தமையானது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் Pillayan அவர்களிடமிருந்து பல தகவல்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அவருடைய கைது உறுதிப்படுத்தப்பட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் தொடர் விசாரணையை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு பிடிஏ தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியும் அவருக்கு பெறப்பட்டு ஜனாதிபதியின் சிறப்பு தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய அவருடைய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை யாவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. Pillayan அவர்கள் தொடர்பில் அடிப்படை மனித உரிமை மீறல் மனுவினை சட்டத்தரணி என்று கூறிக்கொள்ளக்கூடிய உதய கம்மன்பில் அவர்கள் நீதிமன்றத்திலே வழிநடத்தியிருந்தார். அவை தொடர்பான வழக்கும் அண்மையிலே எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி Pillayan கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு வருட காலத்துக்குள் அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டிய கடப்பாடு இருப்பதாக சட்ட ஏற்பாடுகள் கூறுகின்றது. அவர் குற்றம் செய்தாரா குற்றம் செய்யவில்லையா என்பதை நிரூபிப்பதற்கு முன்னர் அவை தொடர்பான வழக்கு நகர்த்தல் பத்திரங்களை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் Pillayan உள்ளிட்ட ஒன்பது சந்தேக நபர்களை கண்காணிப்பதற்காக கண்காணித்து அவர்கள் தொடர்பில் மேலதிக தகவலை பெறுவதற்காக கோட்டை நீதவான் சென்றிருந்தமை நேற்றைய தினத்திலே இடம்பெற்றிருந்தது. குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த ஒன்பது பேர் குறித்தும் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை அவர் மேற்கொண்டிருந்தார் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமா இருக்கு. கனேமுல்ல சஞ்சீவியின் கொலைக்கு உதவியதாக கூறப்படும் வழக்கறிஞரையும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் சந்தேக நபர்கள் குழுவையும் நீதவான் இதன் போது கண்காணித்திருப்பதாக கூறப்படுகிறது. கண்காணித்திருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. என்ன விடயம், அவரோடு அந்த கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்களோடு உரையாட முடியுமா, உரையாட முடியாதா, எவ்வகையான உரையாடல்களுக்கு சட்ட ஏற்பாடு இருக்கின்றது, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு எவ்வகையான சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்றது என்பது தொடர்பில் எல்லாம் முழுமையான தெளிவுபடுத்தல் இல்லாமல் இருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலும் அறிக்கை சமர்ப்பிக்கவும் தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கோட்டை நீதவான் இந்த விஜயத்தை மேற்கொண்டு ஆராய்ந்திருந்தமைதான் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் பதினெட்டு மாதங்கள் நிரந்தரமாக தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் இருந்தது. ஆனால் இப்போது அந்த ஏற்பாடுகள் சற்று தளர்த்தப்பட்டிருக்கின்றமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது எவ்வாறு தளர்த்தப்பட்டது, ஏன் தளர்த்தப்பட்டது என்கின்ற விடயங்கள் எல்லாம் இங்கு நாங்கள் ஒருமுறை பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பனிரெண்டாம் இலக்க பயங்கரவாத திருத்த சட்டமூலத்தினூடாக இந்த ஏற்பாடுகள் சிலவற்றை மாற்றப்படுகிறது. டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூ சட்டத்தின் நீதவான் பார்வை விடுவதற்கான ஒரு ஏற்பாடுகளும் அங்கு வழங்கப்படுகிறது. குறித்த காலத்தில் அவர்கள் நீதிமன்றத்தின் நீதவான் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று பார்வையிடுவதற்கும் அனுமதி இருக்கின்றது. குறித்த சரத்தின் அடிப்படையில் கடந்த காலங்களிலே டிஓ அல்லது தடுப்பு காவலில் பதினெட்டு மாதங்கள் தடுத்து வைக்கலாம் என்கின்ற ஏற்பாடு டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூவில் மாற்றப்பட்டு பனிரெண்டு மாதங்களாக மாற்றப்படுகின்றது. ஒரு வருடங்கள் மட்டும்தான் அவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க முடியும். தற்போதைய அந்த சட்ட மாற்றத்தின்படி பனிரெண்டு மாதங்கள் ஒருவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கான அந்த திருத்தத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் மேல் நீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு பிணை வழங்குகின்ற ஏற்பாடுகளும் இதன் மூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கைதி அல்லது கைதி அல்லது சந்தேக நபர் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யாவிட்டால், அதாவது சட்டமாதிபர் திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்யாவிட்டால் மேல் நீதிமன்றம் பிணை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றது. அது ஏற்பாடாக மட்டும் இருக்கின்றது. அது நடைமுறையில் அவ்வாறான ஒரு சூழ்நிலையை சட்டமாதிபர் திணைக்களம் வழங்குவது குறைவாக இருக்கின்றது. மேல் நீதிமன்றத்தால் சட்டமா அதிபர் திணைக்களம் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய முற்பட்டால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பிணை கோருவதற்கும் டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூ சட்ட திருத்தத்தில் ஏற்பாடுகள் இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய சரத்துக்கள் மேற்கோள் காட்டுகின்றன. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அல்லது அதற்கு மாற்றான ஒரு சட்டம் கொண்டு வரப்படும் என்று தற்போது அரசு கூறுகின்றது. அது தொடர்பான குழு என்று கூறிக்கொள்ளக்கூடிய அதனோடு தொடர்பான குழுவும் அதனை கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் பிடிஏ பயங்கரவாத தடை சட்டம் என்பது மாற்றுவதற்கு சந்தர்ப்பம் அரிதிலும் அரிதாக இருப்பதாகவே எல்லோரும் கூறிக்கொள்கிறார்கள். பிடிஐயில் மட்டும்தான் தடுத்து வைத்து ஒருவரை விசாரணை செய்வதற்கான அதிகாரமும் அதற்கான ஒரு உத்தரவாதமும் இருக்கின்றமை அரசு இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிடிமானமாக கருதுகின்ற சூழ்நிலையில் அதனை அரசு நீக்கிக் கொள்வதற்கு விரும்பாது. காரணம், அவ்வாறு அந்த சட்ட ஏற்பாடுகளை வேறு சொல்லாடல்களூடாக கடந்து செல்ல முற்படலாமே ஒழிய, ஆனால் அதனை அரசு முழுமையாக நீக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிடிஏயின் பெயர், பயங்கரவாத தடை சட்டத்தின் பெயர் மாற்றப்படலாமே ஒழிய, ஆனால் அதில் இருக்கக்கூடிய முக்கிய கூறுகள் மாற்றப்படுவதற்கோ அல்லது அதில் சிறு திருத்தங்கள் ஏற்படுவதற்கு மட்டும்தான் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இவற்றை மிக நுணுக்கமாக அவதானிக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். பெயரளவில் மாற்றங்கள் வரலாம், ஆனால் பெரிய அளவில் வராது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் இன்றைய நாளிலே சமூக வலைத்தளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த குழுவில் பலர் இருக்கின்றார்கள். அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், சுமந்திரன் போன்றவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் இல்லாது விட்டிருந்தால் இந்த விவகாரம் ஒரு பெரிய பூதாகரமாக மாறியிருக்கும். அவர்களையும் அந்த குழுவில் உள்ளடக்கியதால் சில வேளை இப்போது இருக்கக்கூடிய பரிந்துரைகளில் என்ன பரிந்துரை வந்தாலும் அதனை அவர்கள் கடந்து செல்வதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக பலர் கூறிக்கொள்ளுகிறார்கள். இதுதான் ஒரு தகவலாக பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இல்லாத இடத்தில் தான் அவர்கள் அதனை ஒரு சிக்கலாக மாற்றுவார்கள். அண்மையிலே ஒரு சாணக்கியனுடைய மரண வீட்டுக்கு வந்திருந்த ஜனாதிபதி அவர்கள் அவரை சந்திப்ப கட்சியை சந்திப்பதாக கூறியதா, ஒரு மரண வீட்டில் கட்சி ஒரு பிரதான கட்சி tamil மக்களின் ஏகபிரதிநிதி என்று கூறுகின்ற கட்சியை சந்திப்பதாக கூறியதாக கூறினார்கள். ஆனால் அது ஒரு முறை அல்ல. அது ஆனாலும் கூட அதன் பின்னர் அறிவிப்பு வருகின்றது. இன்று வரவு செலவு திட்டம் மீதான முதலாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு வருகின்ற போது சாணக்கியன் ஒற்றை காலில் நிற்கின்றார், எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஏனையவர்கள் நடுநிலை வகிக்க வேண்டும், நடுநிலை வகிக்க தவறினால் எமது கட்சிக்கு அது மக்கள் மத்தியில் பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்பட்ட போது அந்த இடத்திலே நீண்ட வாத பிரதிவாதங்கள் நேற்று இணைய வழி ஊடாக இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் ஒரு வாராக ஜனாதிபதி சந்திக்க அழைத்து விட்டார் தானே, அவருக்கு எதிர்த்து வாக்களிக்க தேவையில்லை, நாங்கள் நடுநிலை வகித்துக் கொண்டு போகலாம் என்று இப்போது இருக்கக்கூடிய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார். அப்படியாயின் தாங்கள் ஒரு அரசை மிரட்டுவதற்கு அல்லது தங்களுக்குரிய இடங்கள் வழங்கப்பட்டு விட்டால் அந்த இடத்தில் தாங்கள் அழுத்தம் கொடுக்க போவதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒரு வாக்கெடுப்பு வருகிற போது நடுநிலைமை வைப்பு என்பது முதுகெலும்பில்லாத ஒரு ஒரு செயற்பாடு. யாருக்காவது வாக்களிக்க வேண்டும்.
இவர்கள் கடிதம் எழுதியதற்கு ஒரு மரண வீட்டில் ஜனாதிபதி கூறியதாக ஊடகங்களில் செய்தி வருகிறது என்றால் tamil மக்களை எவ்வளவு ஒரு சிறுமைத்தனமாக இந்த அரசு பயன்படுத்த நினைக்கின்றது. இந்த tamil மக்களின் பிரதிநிதிகள் என்று கூறக்கூடிய இந்த தமிழரசு கட்சியின் நாட்டாமைகள் அங்கு சென்று அதனை பெருமையாக கூறுகிறார்கள். ஒரு அரசு அங்கீகாரம் வழங்குவதென்றால் அதற்கான கடிதத்தில் பதிலளிக்க வேண்டும், கடித தொடர்புகள் பேண வேண்டும். அதாவது தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக கடிதம் எழுதினால் அங்கிருந்து அவர்கள் அழைக்கின்ற போது மரண வீட்டில், திருமண வீட்டில், காணுகின்ற இடத்தில் நீங்கள் வாருங்கள் சந்திக்கலாம் என்றால் அது எப்படி ஒரு இனத்துக்கான அங்கீகாரமா இருக்கலாம்? அது சுமந்திரன் சாணக்கியனுக்காக அழைக்கப்பட்டதாக மட்டும்தான் பார்க்கலாமே ஒழிய, அது போன்றுதான் பயங்கரவாத தடை சட்டம் திருத்தம் தொடர்பான குழுவில் இருவரும் இருக்கிறார்கள். எனவே அதனையும் அவர்கள் ஒரு விவாத பொருளாக மாற்ற மாட்டார்கள். என்றால் அவர்கள் இருக்கு அவர்கள் எல்லா இடங்களிலும் இருந்து விட்டால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் இல்லை. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சொல்ல போனால் அவருக்கு ஒரு பதில் பொதுச் செயலாளர் கிடைத்து விட்டது. அதற்கும் சில பேர் நேற்று எழுதி கொண்டிருந்தார்கள், மக்கள் இன்னும் கட்சியோடும் கட்சியினுடைய தொண்டர்கள் சுமந்திரனோடும் இருப்பதாக. இவ்வாறுதான் அவர்கள் அவர்களுக்கு அங்கீகாரம் வேண்டும். அந்த அங்கீகாரம் கிடைத்து விட்டால் அதிலிருந்து அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். அது போன்றுதான் இப்போது பிடிஏ திருத்த குழுவில் இவர்கள் இருப்பதனால் அதில் இப்போது எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூவில் பதினெட்டு மாதங்கள் பனிரெண்டு மாதங்களானன. இங்கு பனிரெண்டு மாதங்கள் ஆறு மாதங்களாக படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு அவர்கள் கூறக்கூடிய வியாக்கியானம், நாங்கள் முடிந்தவரை பல அழுத்தங்களை கொடுத்து பனிரெண்டு மாதங்கள் ஒரு வருடத்தை ஆறு மாதங்களாக்கி இருக்கிறோம். இனி வருகின்ற நாட்களில் இதற்கும் அழுத்தம் கொடுத்து முழுமையாக இதனை நீக்குவோம் என்று ஒரு வீராப்பான சுமந்திரனின் பேச்சை எதிர்பார்க்கலாம் என்று எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அந்த குழுவில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மேலதிகமான தகவல். ஏன் நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தையே கையாளக்கூடிய பல நிபுணத்துவம் வாய்ந்த சட்ட வல்லுநர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள் அல்லவா, அல்லது பல மூத்த அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, ஏன் அவர்களை இந்த விடயத்திலே எடுத்துக்கொள்ளாமல் இவர்களை எடுத்தார்கள் என்றால் அரசுக்கும் ஒரு சவால் இருக்கின்றது. இவர்களை வெளியில் விட்டால் சிக்கல், இவர்களை உள்ளுக்குள் வைத்திருந்தால் தமக்கு பாதுகாப்பு என்பதனால் அவர்கள் இவர்களை உள்ளுக்குள் அழைத்துக் கொண்டார்கள். எனவே இது பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக ஒரு மக்கள் மத்தியிலே உரையாடப்படுகின்ற ஒரு விடயம்தான் இப்போது இங்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தில் பதினெட்டு மாதங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யலாம் என்ற உத்தரவு அதன் பின்னர் டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூவில் பனிரெண்டு மாதமாக மாற்றப்படுகிறது. இப்போது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்ட திருத்தம் வருகின்ற போது அது ஆறு மாதங்களாகலாம். அதுக்கு பேர் மட்டும்தான் மாற்றப்படுமே ஒழிய பெரிய அளவில் அதில் மாற்றங்கள் இடம்பெறாது என்று கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத திருத்த சட்டத்தை ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே முன்வைத்த போது மூன்று மாதங்களுக்கு ஒரு தற்காலிக ஏற்பாடாக மட்டுமே இதனை முன்வைக்கின்றோம் என்று கூறிய போது அன்றிருந்த tamil தலைவர்கள் யாரும் மூன்று மாதங்கள் தானே அதனை அவர்கள் நீக்கி விடுவார்கள் என்று அந்த மூன்று மாதங்கள் பின்னிட்ட நாட்களில் மூன்று வருடமாகி இன்று வரையும் நீடித்துக் கொண்டிருக்கின்றமைதான் இங்கு பார்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூ அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட பன்னிரெண்டாம் இலக்க திருத்தச் சட்டமானது வருகின்ற போது அன்று நாடாளுமன்றத்தில் இருந்த இப்போது இருக்கக்கூடிய அன்று தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சியும் எதிர்த்ததுதான், எல்லோரும் எதிர்த்தார்கள் தான். ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும்தான் அதனை எதிர்க்கவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது அந்த சட்ட திருத்தம் ஏற்பட்ட பின்னர் தான் ஒரு நெகிழ்வுத்தன்மை ஏற்பட்டிருந்தமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இலக்க திருத்தச் சட்டத்தின் மூலமாகத்தான் பல பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்த அரசியல் கைதிகள் பலர் அதன் பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போது அரசியல் கைதிகள் என்று வெறும் பத்து அரசியல் கைதிகள் மட்டும்தான் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் பலர் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அரசியல் கைதிகள் என்கின்ற நிலைப்பாட்டில் நீண்ட நாள் தடுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பத்து பேர் என்றுதான் கூறப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட ஏற்பாட்டால் தான் பலர் நீதிமன்றத்தின் அனுமதியோடு வெளியில் வந்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அன்றைய நாட்களில் கூட இந்த சட்டத்தின் தாக்கம் முழுமையாக உணரப்படாமல் அல்லது இந்த திருத்தத்தை கடுமையாக எதிர்த்தவர்கள் இருக்கின்றார்கள், இது ஒரு ஆபத்தானது என்று கூறியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த படி பரிணாம வளர்ச்சியின் வெளிப்பாடுதான் இப்போது இன்னும் ஒரு சட்ட திருத்தத்தை பயங்கரவாத தடை சட்டத்தில் ஏற்படுத்த போகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அதனோடு ஒரு வேதனையான விடயம், இப்போது இருக்கக்கூடிய நீதியமைச்சருக்கு அரசியல் கைதிகள் என்றால் யார் என்றே தெரியாது, அரசியல் கைதிகள் என்றால் அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் யாரும் இல்லை என்று கூறுகிறார்கள். உங்களுடைய மன ஓட்டம் புரிகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி Pillayan அவர்களை கைது செய்தார்கள். அதன் பின்னர் இப்போது கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் உதய கம்மன்பில் அவர்கள் நீதிமன்றத்திலே அடிப்படை உரிமை மீறல் மனுவை Pillayan தரப்பிலே முன்வைத்திருக்கின்றார். ஏன் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறுகிறது? Pillayan விடுதலையாக போகிறாரா என்று நீங்கள் கேட்கலாம். அரசினுடைய மௌனத்தில் பல பெரும் அதிர்ச்சிகள் காத்திருப்பதாகத்தான் இப்போது கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்களை அரசு சேகரித்துக் கொண்டிருக்கின்றது. போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பானவர்கள், அதனோடு பல்வேறுபட்ட லஞ்ச ஊழலோடு தொடர்பானவருடைய கைதுகள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வெகு விரைவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பான இராணுவ அதிகாரிகள் ஒரு சிலர் கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சிலரை நோக்கி நகர்வுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கில் இது தொடர்பில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் Pillayan சிறையில் இருந்த போது அன்று சிறை காவலர்களாகவும் பிள்ளையானுக்குரிய உணவு வழங்கினவர்களாகவும் இருந்த பலருடைய தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. அதில் பிள்ளையானின் உதவியாளராக இருந்த இருவர் இப்போது கட்டார் வரைக்கும் சென்றிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் தாண்ட முடியாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. பிள்ளையானுக்கு உணவு உணவு வழங்கிய உணவு விநியோகஸ்தராக செயற்பட்டவர்கள் அவர்கள் தொடர்பிலான தகவல்களும் பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான கைதுகள் இடம்பெறுகின்ற போது ஒரு நீண்ட கைதை நோக்கி அந்த விடயம் நகர்த்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் Pillayan தொடர்பில் நீதிமன்றத்திலே அரசு தரப்பு சட்டமாதிபர் திணைக்களம் சமர்ப்பிக்க இருக்கின்ற அறிக்கையின் பின்னர் அந்த கைது நடவடிக்கைகளை ஊடகங்களில் வெளியிடுவதற்கு கூட நேரமில்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் Pillayan மட்டுமல்ல, பிள்ளையானோடு தொடர்பான பலருடைய தகவல்களை அரசு சேகரித்திருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இராணுவ புலனாய்வாளர்கள் விடயத்திலும் மிக தீவிரமான தன்மைகள் அங்கு தீவிர தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அதே போன்று காத்தான்குடி பகுதியிலே திட்டமிட்ட விடயங்களோடு தொடர்பானவருடைய தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. Pillayan தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய இருக்கின்ற அந்த பத்திரத்தின் பின்னர் பல கைதுகளுக்கான வாய்ப்புகளை நீதிமன்றத்திலே சட்டமாதிபர் திணைக்களம் கோருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஊடாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அல்லது போலீசார் இந்த விடயத்தில் கைதுக்கான உத்தரவையும் கோருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே வெகு விரைவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று அடுத்த ஒரு நினைவாண்டையும் எட்டப்போகின்ற சூழ்நிலையில் இந்த அரசு பதவியேற்று இரண்டாவது நினைவாண்டை நோக்கி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கடந்து செல்ல போகிறது. அதற்கு முன்னராக இதில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய தகவல் என்னவென்று சொன்னால், கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிக மௌனமாக இருக்கின்றார். வத்திக்கானுடைய உயர் சேல உயர் அதிகாரி ஒருவர், வத்திக்கானில் இருக்கக்கூடிய வெளிவிவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய உயர் உயர்ஸ்தானிகர் ஒருவர் அண்மையிலே இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவருடைய மௌனம் என்பது இலேசான மௌனம் அல்ல. அரசு தரப்பில் ஒரு முழுமையான உத்தரவாதம் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் தொடர் மௌனத்தில் இருக்கின்றார். வெகு விரைவில் அரசு இந்த க இந்த விடயத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது கூறப்படுகின்ற தகவல் இன்னும் ஒரு தகவல், இது கொழும்பிலே பேசப்படுகின்ற தகவல், இது கொழும்பு பகுதியிலே அதிகளவிலே உரையாடப்படுகின்ற தகவல் மட்டும்தானே ஒழிய நாம் நேரே சென்று பார்க்கவும் இல்லை. ஆனால் அதற்கு முரணாக அல்லது அதற்கு எதிரான தகவலாக கூட சிலர் கூறிக்கொள்ளலாம். இருந்தாலும் கூட சிறைச்சாலையிலே பிள்ளையானவர்கள் ஒரு தரையிலே தான் வசித்து வருவதாகவும், அவருக்கு வாரம் இரண்டு அல்லது ஒரு புத்தகங்கள் அவரை சந்திக்க செல்பவர்களால் வழங்கப்படுவதாகவும், அது மட்டுமல்லாது நீளமான தாடி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சிலர் கூறுகிறார்கள் சிறைச்சாலைக்குள் தாடி வைத்திருக்க முடியாது என்று. ஆனால் கொழும்பு பகுதியிலிருந்து கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் அவர் நீளமான தாடி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே எது எதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது என்று தெரியாது. நீதிமன்றத்திலே பிள்ளையானை முன்னிலைப்படுத்துவதற்கு அழைத்து வருகின்ற போதுதான் அவருடைய தோற்றத்தை முழுமையாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் Pillayan இருக்கின்றார், இனிய பாரதி இருக்கின்றார், இன்னும் பலருடைய கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கைதுகளை எப்படி சட்ட ரீதியாக நியாயப்படுத்துவது அல்லது சட்ட ரீதியாக அதனை எப்படி நிரூபிப்பது என்பதில் அரசு கடும் தீவிரத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அது தொடர்பில் சிறப்பு செயலணி மூன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. Pillayan இனிய பாரதி தொடர்பில் இரண்டு செயலணிகளும், ஏனைய கைதுகளோடு தொடர்பான கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பான இன்னும் ஒரு செயலணியும் என்று மூன்று விசேட குழுக்கள் இவர்கள் தொடர்பான தகவல்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவிலே அவை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. அந்த சமகாலத்தில் அரசு தரப்பில் கடந்த காலத்தில் பணியாற்றிய அல்லது ஓய்வு பெற்ற அல்லது வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகளை நோக்கியும் அந்த கைது நடவடிக்கைகள் நீண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எல்லோரும் கூறுவது போன்று இந்த அரசு தாமதப்படுத்துகிறது அல்லது கைது நடவடிக்கையில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது என்றுதான் எல்லோருடைய ஆதங்கமும் இருக்கின்றது. ஆனால் அரசு தரப்பை பொறுத்தவரையிலும் சில காரியங்களை செய்து கொள்வதில் பல நெருக்கடி இருப்பதோடு மட்டுமல்லாது அரச இயந்திரத்தை வளைத்து செய்வதில் கூட அரசு சற்று ஆஹ் தளர்வடைந்து அல்லது சற்று சங்கடப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருக்கின்றதோ வெகு விரைவில் நீதிமன்றத்திலே பிள்ளையானுடைய கைது தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை சட்டமாதிபர் திணைக்களம் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலம் இருக்கின்றது அல்லது அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதற்குள் ஏதாவது ஒரு முடிவை நோக்கி நகர வேண்டும். அந்த முடிவுகளுக்கான சட்ட கோப்புகளையும் வெகு விரைவிலே தயாரித்து நீதிமன்றத்திலே சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான தகவல்களோடு கைது நடவடிக்கைகள் என்ன இடம்பெறுகிறது, நீண்ட நாட்களாக இந்த கைதோடு எதுவுமே தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. அவைகள் தொடர்பில் தான் இப்போது உங்களிடம் கூறியிருக்கின்றோம். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒரு சில அல்லது ஒன்று அல்லது இரண்டு முஸ்லிம் அரசியல் பிரமுகர்களும் வெகு விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த பெயர்களை அவர்கள் உறுதிப்படுத்த சற்று பின்னடிப்பு செய்வதனால் அந்த பெயரை எம்மால் முழுமையாக பெற முடியவில்லை. ஒன்று அல்லது இரண்டு அரசியல் பிரமுகர்கள் வெகு விரைவில் விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இப்போது ஒரு சில முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசை புகழுகின்ற வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே பல அப்பாவி மக்கள் இறந்திருக்கின்றார்கள். அதற்கு நீதி வழங்க வேண்டும். அந்த நாசகார வேலையோடு தொடர்பானவர்கள் அனைத்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட மற்றும் அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்புக்கு அரசு சற்றும் பங்கம் விளைவிக்காமல் நியாயத்தோடு நடந்து கொள்ளும் என்றும் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். கால தாமதப்படுத்தாமல் அந்த விடயத்தில் அரசு விரைந்து செயற்பட வேண்டும் என்றும் மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.